ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம சீஸி கார்லிக் பிரெட் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஓவன் எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்டவ்லேயே தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோல் உரித்து வச்சுட்டு அந்த பூண்டை வந்து நம்ம இதில் அந்த எண்ணெயில் போட போகிறோம். ஸோ எண்ணெய் எவ்வளோ ஊற்றணுன்னா அந்த பூண்டு ஃபுல்லாக வந்து முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை நல்லா சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணும் கைஸ். அதிகமாக வச்சிட்டா மேலே அவுட்டர் வந்து கருகிரும், அந்த பூண்டுக்கு உள்ளே வந்து வெந்தாத மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி இது வந்து நான் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம கார்லிக் பிரெட் பண்ண போகிறோன்னா ப்ரெட் இல்லாமல் எப்படி? நான் வந்து இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ ப்ரெட் வேணால் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டூ ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த ப்ரெட்டை வந்து அமெரிக்கன் டேஸ்ட் வேணும்னாலே பட்டர் யூஸ் பண்ணால் தான் வரும். நல்லா பட்டரை தாராளமாக போட்டுட்டு ஒரு சைடு அந்த ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுங்க. பட்டர் மெல்ட் ஆனோன்னையும் இந்த கார்லிக் வந்து நல்லா அந்த எண்ணெயை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி சும்மா அப்படியே பந்து மாதிரி இருக்கும். நம்ம கலர் எப்படி வரணும்னா அந்த கன்சிஸ்டன்சி எந்த கலரில் வரணும் அந்த கார்லிக்கு அப்படின்னா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அப்போ தான் வந்து அதை நம்ம மேஷ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது கார்லிக் ப்ரெட்டுங்கிறதுனால நாங்கள் அங்கே வேக வச்சிட்ருக்கிற அந்த எண்ணெயே இந்த ப்ரெட்டு மேலே நம்ம ஊற்றுனோன்னா அந்த ப்ரெட்லேயுமே அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒன் சைடு நல்லா டோஸ்ட் ஆனோடனே நம்ம திருப்பி போட்டுக்கணும். இன்னொரு சைடு நம்ம வந்து வேக வைக்கும் போதே நம்ம கார்லிக் இப்போது நான் ஒரு கன்சிஸ்டன்சி காமிச்சேன் இல்லையா, அந்த கலரில் இருக்கும் போது நீங்கள் அதை எடுத்து நல்லா மேஷ் பண்ணி அந்த ப்ரெட்டு மேலே நீங்கள் அப்படியே வச்சிடலாம். சிம்லேயே வச்சு இதை பண்ணுங்கள். ஏன்னா இன்னொரு சைடு ப்ரெட் வந்து ரொம்ப வந்து கரிஞ்சிடக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு பல்லு கார்லிக் கிட்டக்க நீங்கள் எடுத்து மேஷ் பண்ணி ப்ரெட்டில் வச்சுக்கோங்க. அமெரிக்கன் டிஷ்னால் சீஸ் இல்லாமல் எப்படி? நான் வந்து தாராளமாக ஒவ்வொரு ப்ரெட்டுக்கும் ஒவ்வொரு சீஸ் ஸ்லைஸ் எடுத்துக்கிட்டேன். நல்லா அதை போட்டுட்டு அப்புறம் இது அந்த கார்லிக் ப்ரெட்டோட ஆரிஜின் வந்து இத்தாலி தான். பட் இந்த சீஸ் எல்லாம் பண்ணி அவங்க அமெரிக்கன்ஸ் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது இத்தாலியன் சீசனிங் இல்லாமல் எப்படி? இதுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானோ சீசனிங், அதாவது இத்தாலியன் சீசனிங்லேயே எல்லாமே கலந்துருக்கிறது தான் இருக்கும். நம்ம ஆரிகானோ தனியாக போட வேண்டாம், இத்தாலியன் சீசனிங் போட்டாலே போதும். அதை ரெண்டையும் வந்து அந்த ப்ரெட் மேலே ரொம்ப ஸ்ப்ரிங்கிள் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரெட்டுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்களேன் ரெண்டையுமே. அப்புறம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு மூடி வச்சு அந்த சீஸு அந்த ஸ்பைசஸோடு மெல்ட் ஆக விடுங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சீஸி கார்லிக் ப்ரெட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அந்த கார்லிக்கை வந்து ஆயிலே யூஸ் பண்ணோம்ல, அந்த ஆயில் வேஸ்ட் ஆயிரும்னு நினைக்காதீங்க. அடுத்து நீங்கள் வீட்டில் வந்து தோசை அந்த இந்த மாதிரி ஏதாவது பொடி சாப்பிடும்போது கூட அந்த எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.